செலவு இருக்கு. அந்த செலவை சமாளிக்க கடன் வாங்கணும். பல எதிர்பார்ப்புகள், தேவைகள். நான் சொல்றேன், கர்த்தர் உன் தேவையை சந்திக்க அவர் உண்மையுள்ளவர். அந்த வெளிச்சம் வருங்க, உனக்கு ஆலோசனை சொல்லும். அந்த வெளிச்சம் வரும், உனக்கு உதவி செய்யும். அந்த வெளிச்சம் வரும், உனக்கு முன்னாடி நடக்கும். அந்த வெளிச்சம் வரும், ஒரு உண்மை தெய்வத்தை அது காண்பிக்கும். அவரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். அடுத்து இந்த வெளிச்சம் என்னென்ன செஞ்சது, மூணு காரியத்தை சீக்கிரம் பார்ப்போம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தோராவது வசனத்தை சீக்கிரம் வாசி.
அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார்.
ஆ
பகலிலே மேக ஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை.
அப்ப முதல் காரியம், இந்த வெளிச்சம் எதுக்கு, இந்த வெளிச்சம் என்ன செய்யும், இந்த வெளிச்சம் உங்களுக்கு என்ன வழி நடத்தும். சொல்லுங்க, என்ன பண்ணுங்க, என்ன பண்ணுங்க? வழி நடத்தும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. அப்ப நம்ம கடந்த நாட்கள் நம்ம தியானித்த அதிக விளக்கம் தேவையில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழி நடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலோ அவர்களுக்கு முன் சென்றார். சொல்லுங்க, எப்படி போனாருங்க? ஆமா. அப்ப சிம்பிளா சொல்லணும்னா அந்த வெளிச்சம் எதுக்கு? இந்த நாட்கள் அவர் சொல்றார், நானே உனக்கு நித்திய வெளிச்சம். அந்த நித்திய வெளிச்சம் எதுக்கு? எனக்கு வழிகாட்ட. சொல்லுங்க, எதற்காக? எதற்காக? ஏன் புது ஊருக்கு போமா அங்க நேம் போர்டு அல்லது அந்த கிலோமீட்டர் அல்லது அந்த டைரக்ஷன், சென்னை இப்படி போங்க, திருச்சி இப்படி போங்க, எதுக்கு அந்த காரியம்? உங்களுக்கு எனக்கு வழிகாட்ட. ஒரு அலையிலேயா சொல்லுங்களேன். அல்லேலூயா, ஆமென். ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு என்ன காட்டுறாருங்க? என்ன காட்டுறாரு? வழி காட்டுறாரு. ஒரு அலையிலேயா சொல்லுங்களேன். அல்லேலூயா, ஆமென். அப்ப அந்த நட்சத்திரம், அந்த வெளிச்சம், அந்த ஒளி உங்க வாழ்க்கையில வரும்பொழுது உன் வாழ்க்கைக்கான வழி அது வந்து சேருகிறது. புரிந்தவங்க மாத்திரம் நல்ல ரெண்டு கரங்களை தட்டி இந்த துக்க நாட்களை முடிப்பதற்கு கர்த்தர் உனக்கான வழி, உனக்கான பாதை, உனக்கான காரியத்தை கர்த்தர் செவ்வையாய் செம்மையாய் ஆண்டவர் நடத்தும். அல்லேலூயா. இந்த வழி நடக்கும். இந்த வழியை ஆண்டவர் காட்டுவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென். அந்த வெளிச்சம் உங்களுக்கு முதல்ல என்ன செய்ய போகுதுங்க? வழி வழி நடத்தும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இந்த வெளிச்சம் என்ன செய்ய போகுது? வழி நடத்தும். ரெண்டாவது காரியம், இந்த வெளிச்சம் என்ன செய்ய போகுது? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் இருபத்தாறாவது வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிக்காய் அடிக்காயத்தை குணமாக்கும் நாளிலே சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தைப் போலவும் சூரியனுடைய வெளிச்சம் ஏழத்தனையாய் ஏழு பகலின் வெளிச்சத்தைப் போலவும் இருக்கும்.
ஆ ஆ ஆ அப்ப அங்க வார்த்தை சொல்லப்படுகிறது, கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிக்காயத்தை குணமாக்கும் நாளிலே அந்த சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தை போலவும், சூரியனுடைய வெளிச்சம் ஏழத்தனையாய் ஏழு பகலின் வெளிச்சத்தை போலவும் இருக்கும். அப்ப இந்த வெளிச்சம் என்ன செய்ய போகுது? உன்னை குணமாக்க போகிறது. சொல்லுங்க, என்ன பண்ண போகுதுங்க? எதுல இருந்து அங்க சொல்லப்படுகிறது? அடிக்காயம். சொல்லுங்க, என்ன காயங்க? என்ன காயம்? ஆமா, டக்குன்னு புரியணும் அப்படின்னா கீழே விழுந்துட்டீங்க, ரத்தம் வரல, ஆனா ரத்தம் கட்டி இருக்கு. சில நேரத்துல நீங்க அடிச்சீங்க அப்படின்னாக்க அதுல கீழே விழுந்து எழுந்திருக்குமா, அங்க என்ன சொல்லிடுவாங்க? ரத்த கட்டு, ரத்த காயம். அப்ப வெளிப்புறமா ரத்தம் வரல, ஆனா உள்ள ரத்த காயம் இருக்கு. பிராக்சர் எதுவும் ஆகல சார், ஆனா என்ன ஆயிடுச்சு? ரத்தம் கட்டிக்கிச்சு, ஐஸ் கியூப் வைங்க. அப்ப இங்க அங்க வார்த்தை சொல்லப்படுகிறது, சில அடிக்காயத்தை, உள்ளான காயத்தை. சொல்லுங்க, என்ன காயங்க? ஆமா, நம்ம வெளியில சிரிக்கலாம், ஆனா உனக்குள்ள இருக்கிற ஒரு காயம். எங்க அப்பா இப்படி இல்லையே, எங்க அம்மா இப்படி இல்லையே, அல்லது எங்களுக்கு அந்த வீடு இல்லையே, எங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் இல்லையே, ஏதோ ஒரு காயம் இருக்கு, அது வெளியில இல்லை, அந்த காயம் உனக்குள்ள இருக்கு. அது மாறாத மறையாத ஒரு ரணமா இருக்கிறது, அது ரகசியமா இருக்கிறது, அது வெளிப்படுத்த முடியாம இருக்கு. நீங்க கட்டு போட்டிருந்தா அது வெளிக்காயம், ஆனா உள்ள ஒரு காயம் இருக்கு, அதுதான் அந்த அடிக்காயம். அப்ப இன்னைக்கு ஆண்டு சொல்றார், அந்த வெளிச்சம் வரும்பொழுது, சில வார்த்தைகள் வரும்போது, சில ஆலோசனைகள் வரும்பொழுது, உன்னுடைய அடிக்காயத்தை ஆண்டவர் அடிக்காம ஆண்டவர் ஆற்றும்படியாய் அவர் மாற்றுவதற்கு உண்மையுள்ள தேவன். அல்லேலூயா, ஆமென். அப்ப சில அடிக்காயங்கள் தோல்வியினால, ஏமாற்றத்தினால, வெறுப்புகளினால. அல்லேலூயா. ஆமா, சிலது என்ன அடி வாங்கினாலும் சுவாபம் மாறாது. ஆனா சில நேரத்துல நம்ம எதுவுமே செய்யலைனாலும் அடி விழும். இப்ப வீட்டுல அண்ணன் தங்கச்சி அல்லது அண்ணன் தம்பி அப்படின்னாக்க தம்பியோ இல்லை தங்கச்சி செய்யறதுக்கு யாருக்கு விழும்? யாருக்கு விழும்? சில நேரத்துல வீட்டுல உள்ள பெரியவங்களுக்கு என்ன ஆகும்? ஆமா, அண்ணனுக்கு விழும். ஒரு அலையிலேயே சொல்லுங்க பாப்போம். இவனை அடிக்கிற அடியில தம்பி சரியாயிடுவான், இவனை அடிக்கிற அடியில தங்கச்சி என்ன ஆயிடும்? சரியாயிடும். எங்க வீட்டுல எல்லாம் மாத்தி தான். ஒரு அலையிலேயே சொல்லுங்க. அல்லேலூயா, ஆமென். அப்ப சில இடத்துல அடி விழுந்தாலும் என்னது மாறாது. ஆனா ஆண்டவர் சொல்ல, உன் அடிக்காயத்தை இந்த பன்னிரெண்டாவது மாதத்துல கர்த்தர் ஆற்றுவதற்கு அவர் உண்மையுள்ளவர். நம்புறவங்க நல்ல ரெண்டு கரங்களை தட்டி, இந்த இருதயத்தின் காயம், இருதயத்தின் பாரம், இருதயத்தின் கஷ்டம், இந்த பிரச்சனை எதுவா இருந்தாலும் இருதய காயம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. சில சூழ்நிலையை கர்த்தர் மாற்றிக்கொண்டே இருக்கிறார். சில பிரச்சனைகளை, சில போராட்டங்களை கர்த்தர் மாற்றிக்கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். அப்ப முதல் காரியம், இந்த வெளிச்சம் வழி நடத்தும். சொல்லுங்க, வெளிச்சம். ரெண்டாவது, அந்த வெளிச்சம் உங்களை குணமாக்கும். எதுல இருந்து? இப்படி கை அசைச்சு சொல்லுங்க, என்ன காயம்? அடி காயம்.
அடி போலி மாதிரி அடி காயம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென். அந்த அடி காயம், உள்ளான காயத்திலிருந்து ஆண்டவர் சில விடுதலை தரார். மூன்றாவது காரியம், அந்த வெளிச்சம் என்ன செய்யும்? மீகா ஏழாவது அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனம் சீக்கிரம் வாசிங்க.
என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார்.
ஆ
நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன், அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்கும் மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன்.
அப்ப மூன்றாவது அந்த வெளிச்சம் எதுக்குன்னா, எனக்கு ஆண்டவர் நீதி செய்யும்படியாய். சொல்லுங்க, எதுக்காகங்க? எதுக்காகங்க? அங்க சொல்லப்படுது, நான் இருளிலே உட்கார்ந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சம். கை உயர்த்தி சொல்லுங்க, யார் உங்க வெளிச்சங்க? யார் உங்க வெளிச்சம்? கர்த்தரே என்னுடைய வெளிச்சம். நம்ம படிப்பு, நம்ம வேலை, நம்ம டிகிரி, நம்ம அழகு, நம்முடைய தாளந்து இல்லை, கர்த்தரே என்னுடைய வெளிச்சம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அவரால் மாத்திரமே ஒரு செகண்ட்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஒரு இமைப்பொழுதுல சில சூழ்நிலையை மாற்ற முடியும். இப்ப அந்த வார்த்தை வசனம் சொல்லுது, அவர் எனக்கு வெளிச்சமா இருக்கிறார், அவர் எனக்கு நீதி செய்கிறார். ஒன்பதாவது வசனம், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்க மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன், அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். சொல்லுங்க, அவர் எங்க கொண்டு வர எங்க கொண்டு வராரு? வெளிச்சத்திலே கொண்டு வருகிறார். அவருடைய நீதியை நீங்க பார்க்க போறீங்க. நல்ல ரெண்டு கரங்களை தட்டி பன்னெண்டாவது மாதம் கர்த்தர் உனக்கு நீதி செய்வார். நேற்று ஆயத்த ஜெபத்துல சொன்னேன், நம்ம இந்தியாவிலே பெரிய கோர்ட் எதுங்க? Supreme court. District court போய் ஹை கோர்ட்டு போய் கடைசியில் எங்க போவாங்க? Supreme court. Supreme கோர்ட்ல டெல்லியில சொன்னாங்கன்னா கன்னியாகுமரி வரைக்கும் இந்தியா முழுக்க அந்த தீர்ப்பு என்னது? அமல். அவ்வளோ எஃபெக்டிவ். அப்ப நீங்க சொல்லுங்க, சுப்ரீம் கோர்ட் சொன்னா செல்லுமா செல்லாதா? செல்லுமா செல்லாதா? அதே சுப்ரீம் கோர்ட் சொல்லி இந்தியாவில் எட்டு லட்சத்துக்கு மேற்பட்ட தீர்ப்புகள் செயல்படுத்தாமல் இருக்கிறது. எட்டு லட்சம். அப்ப பாருங்க, மனுஷனுடைய சில காரியங்கள் வித்தியாசம், உலகத்தினுடைய சட்டங்கள் சற்று வித்தியாசம். ஆனா கர்த்தர் உன் காரியத்தை, உன் வாழ்க்கையை அவர் விசாரிக்கிறார்னா அவர் உங்களுக்கு எனக்கு நீதி செய்கிற தேவனாயிருக்கிறார். அவர் உங்களுக்காக எனக்காக வழக்காடுகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. அப்ப மூணாவது காரியம், கர்த்தரே எனக்கு வெளிச்சம், கர்த்தர் தான் எனக்கு நீதி செய்வார். கர்த்தர் என்ன செய்வாருங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? சொல்லி இந்த இந்த நாட்களை முடியாத பிரச்சனை, முடியாத காரியம், முடியாத சில போராட்டங்கள், அது எல்லாவற்றையும் கர்த்தர் முடிய பண்ண அவர் உண்மை இல்லை தேவன். அல்லேலூயா. எது எதெல்லாம் முடியலையோ, எது எதெல்லாம் சால்வ் பண்ண முடியலையோ, நீங்க ஆண்டவர் சொல்றார், அது எல்லாத்தையும் கர்த்தர் முடிய பண்ணுகிறார். அது எல்லாத்தையும் கர்த்தர் மாற பண்ணுகிறார். அந்த பிரச்சனை முடியும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். கை வச்சு என் பிரச்சனை முடியும், கர்த்தர் எனக்கு நீதி செய்வார். கர்த்தர் தான் என் வெளிச்சம். அவரை தான் நான் நம்பி இருக்கிறேன். இந்த மாதத்திலே செய்வார், இன்றைக்கே செய்வார். சொன்னவங்க மாத்திரம் நல்ல ரெண்டு கரங்களை தட்டி அல்லேலூயா, ஆமென். அப்ப அந்த வெளிச்சம் மூணு காரியம் சொன்னேன். முதல் காரியம் வழி நடத்தும், ரெண்டாவது காரியம் குணமாக்கும், மூணாவது காரியம் நீதி செய்யும். எத்தனை பேர் நம்புறீங்க ஆண்டவர் எனக்கு செய்வார்? அல்லேலூயா, ஆமென். அதுக்காக தான் ப்ரிப்பேரிங் ஃபார் சம்திங். ஏதோ ஒன்று உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல செய்ய இந்த ஆராதனை நேரத்துல இருந்து, குறிப்பா இன்னைக்கு இந்த மூன்றாவது ஆராதனையில, அந்த ஆராதனையின் வேலையில இருந்து உங்க சரீரத்துல சிந்தனையில அந்த வெளிச்சத்தை கர்த்தர் உதிக்க பண்ணுகிறார். முடியாத காரியம் அது முடியத்தான் போகிறது. அல்லேலூயா, ஆமென். யோசுவாவின் புஸ்தகம் நடந்த ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிக்க போகிறேன். யோசுவாவின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை அப்படியே சீக்கிரம் வாசிங்க.
அப்படியே எருசலேமின் ராஜா, எபிரோனின் ராஜா, யர்முத்தின் ராஜா, லாகீசின் ராஜா, எக்லோனின் ராஜா என்கிற எமோரியரின் ஐந்து ராஜாக்களும் கூடிக்கொண்டு அவர்களும் அவருடைய எல்லா சேனைகளும் போய் கிபியோனுக்கு முன்பாக பாளையம் இறங்கி அதன் மேல் யுத்தம் பண்ணினார்கள்.
ஆ நல்லா கவனிங்க. இந்த இத்தனை கூட்ட ராஜாக்கள் எல்லாரும் கிபியோனுக்கு விரோதமாக, கிபியோனின் மனுஷர்களுக்கு விரோதமாக சண்டைக்கு வராங்க. சொல்லுங்க, எங்க வராங்க? இப்ப அவங்க யோசுவாவும் இந்த கிபியோனின் கூட்டத்தாரும் ஃப்ரெண்ட்ஸ். யோசுவாவும் கிபியோன் கூட்டத்தாரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப என்ன நடக்குது? அப்படி அந்த கிபியோனுக்கு விதோ விரோதமாக சண்டைக்கு வரும் பொழுது ஆறாவது வசனத்தை வாசிங்களேன்.
அப்பொழுது கிபியோனின் மனுஷர் கில்காலில் இருக்கிற பாளையத்துக்கு யோசுவாவினிடத்தில் ஆள் அனுப்பி, உமது அடியாரை கைவிடாமல் சீக்கிரமாய் எங்களிடத்தில் வந்து எங்களை ரட்சித்து எங்களை துணை செய் எங்களுக்கு துணை செய்யும்.
ஆ ஆ
பர்வதங்களிலே குடியிருக்கிற எமோரியரின் ராஜாக்கள் எல்லாரும் எங்களுக்கு விரோதமாக கூடினார்கள் என்று சொல்ல சொன்னார்கள்.
அப்ப பாருங்க, கிபியோனியருக்கு விரோதமாய் கூடி வந்த அந்த கூட்டம். அப்ப யோசுவாவின் இடத்துல ஒரு ஹெல்ப் கேட்கிறாங்க, உதவியை கேட்கிறாங்க. அப்படி கேட்ட உடனே ஏழாவது வசனத்துல பார்க்கிறோம், உடனே யோசுவாவும் கீழ்காலிலிருந்து பராக்கிரமசாலிகளோடு அவர் என்ன பண்றாரு, புறப்பட்டு போகும்போது அப்ப கர்த்தர் யோசுவாவோடு பேசுகிறார். சொல்லுங்க, யார் கூட பேசுறார்? ஆமென். என்ன சொல்றாரு? எட்டாவது வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் யோசுவாவை நோக்கி, அவர்களுக்கு பயப்படாயாக, உன் கைகளில் அவர்களை ஒப்பு கொடுத்தேன், அவர்களில் ஒருவரும் உனக்கு முன்பாக நிற்பதில்லை என்றார்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்ப யோசுவா புறப்படுகிறார். சொல்லுங்க, யோசுவா என்ன பண்றாரு? ஆமா, அப்ப நல்லா புரியுது, இது மோசேயின் காலம் அல்ல, இது யோசுவாவின் காலம். அல்லேலூயா, ஆமென். அப்ப இந்த யோசுவாவின் காலம் அது ஒரு புது ஜெனரேஷன். அந்த யோசுவாவின் காலம் அது ஒரு வைராக்கியம் நிறைந்தது. யோசுவாவின் காலம் ஒரு துடிப்பு நிறைந்தது. அப்ப பாருங்க, அந்த யோசுவா அவனோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த அழைப்புக்கு ஏற்பட்டு அவன் புறப்பட்டு அந்த பராக்கிரமசாலிகளோடு போகும்போது இப்ப யோசுவாவோடு கூட ஆண்டவர் பேசுகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அவர் என்ன சொல்றாரு? நீ அவங்களுக்கு பயப்படாத. சொல்லுங்க, நீ அவங்களுக்கு என்ன பண்ணாத? உன் கைகளில் அவர்களை ஒப்பு கொடுத்தேன். அடுத்து சொல்றாரு, அவர்களில் ஒருவனும் உனக்கு முன்பாக நிற்பதில்லை. நல்ல ரெண்டு கரங்களை. ஏன்னா மோசே இறந்து அந்த பதவி அந்த தலைமைத்துவத்துல வரும்பொழுது யோசுவாவோடு சொன்ன ஒரு வார்த்தை, யோசுவாவுக்கு ஆண்டு பண்ணின ஒரு வாக்கு தத்தம், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, ஒருவனும் உனக்கு எதிராய் நிற்பதில்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப அவன் யுத்தத்துக்கு பராக்கிரமசாலிகளோடு புறப்பட்டாலும் அந்த பராக்கிரமசாலிகள் அல்ல அவனோடு கூட அந்த ஜெயத்தை கொடுப்பது. அவனோடு யுத்தத்திற்காக அந்த வார்த்தைகளை வாக்குத்தத்தங்களை தந்த ஆண்டவர் தான் அந்த விடுதலை அந்த ஜெயத்தை கொடுக்கும். அப்ப அவன் போய் நிற்கும் பொழுதே அந்த உடன்படிக்கையின் வார்த்தை ஆண்டவர் பேசுகிறார். அப்படின்னா என்ன? அங்கே ஒரு வெளிச்சம் வருகிறது. சொல்லுங்க, என்ன வருதுங்க? நம்ம எங்க இருக்கிறோன்றது முக்கியம் இல்லை, ஆனா அந்த இடத்துல வெளிச்சம் வரணும். யோசேப்பு போர்த்திபாரின் வீட்டில இருக்கிறான், அங்கே ஒரு வெளிச்சம் வருகிறது. அவன் சொன்னா, என் எஜமானுக்கு மாத்திரம் இல்லைங்க, என்னை உண்டாக்கின ஆண்டவருக்கு விரோதமா நான் பாவத்தை செய்தேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இன்னைக்கு அந்த வெளிச்சம் நமக்குள்ள இருக்கா? அந்த எண்ணம் நமக்குள்ள இருக்கிறதா? அந்த வைராக்கியம் நமக்குள்ள இருக்கிறதா? ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்ப யோசுவா பராக்கிரமசாலி இருக்கிறதுனால அவனுக்கு அந்த தைரியம் இல்லை. அவன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவங்கள விட ஒரு பராக்கிரமமான தெய்வம் அவனோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். அப்ப சொல்றாரு, ஒருவரும் உனக்கு முன்னாடி என்ன பண்றது இல்லை, எது நான் உன்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே யோசுவா புறப்பட்டு அந்த இடத்துக்கு வருகிறான். பத்தாவது வசனத்தை வாசிங்க நேரத்துல.
கர்த்தரோ அவர்களை இஸ்ரவேலுக்கு முன்பாக கலங்க பண்ணினார்.
ஆ
ஆகையால் அவர்களை கிபியோனிலே மகா சங்காரமாக மடங்கடித்து பெத்ரோன் பெத்தோரோனுக்கு போகிற வழியிலே துரத்தி அசேக்கா மட்டும் மக்கேதா மட்டும் முறியடித்தார்கள்.
அப்ப ஒன்பதாவது வசனத்துல பார்க்கிறோம், யோசுவா கில்காலிலிருந்து ரா முழுதும் நடந்து திடீரென்று அவர்கள் மேல என்ன பண்ணிட்டா வந்துட்டான். சண்டை நடக்கிற இடத்துக்கு யோசுவா வந்துட்டார். சொல்லுங்க, யார் வந்துட்டா? யார் வந்துட்டா? இப்ப ஏதாவது பிரச்சனை, இப்ப போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்க, உடனே ஜாமீன் போட என்ன பண்றாங்க? தாத்தா வராரு, அப்பா வராரு, மாமா வராரு, எல்லாம் என்ன பண்றாங்க? வராங்க. இப்ப இங்க யோசுவா எங்க பிரச்சனை நடக்குதோ அங்க யோசுவா வந்துட்டா. நான் சொல்றேன், யோசுவா வந்ததுனால அங்க எதுவும் நடக்க போறது இல்ல. அங்க யோசுவாவுக்கு வாக்கு பண்ணின ஒரு தெய்வம் இருக்கிறார். அடுத்த வசனத்துல சொல்லுது, கர்த்தரோ அவர்களை இஸ்ரவேலுக்கு முன்பாக கலங்க பண்ணினார். நல்ல ரெண்டு கரங்களை தட்டி, நீ யார் என்பது முக்கியம் அல்ல, உன் கூட இருக்கிற பராக்கிரமசாலிகள் முக்கியம் அல்ல, ஆனா நீ ஆராதிக்கிற ஒரு ஆண்டவர், அவர் நித்திய வெளிச்சம் உள்ளவர், அவர் வார்த்தையாய், அவர் ஆலோசனையாய், அவர் உதவியாய், அவர் உன்னிடத்திலே புறப்பட்டு வரக்கூடிய தேவன். அந்த இடத்துக்கு யோசுவா வருவதற்கு முன்பதாகவே அந்த யுத்த களத்திலே அவன் ஆராதிக்கக்கூடிய ஆண்டவர் அவர் தம்முடைய சேனைகளோடு அவர் இறங்கி வந்தபடினாலே யோசுவாவின் சேனை, யோசுவாவின் சூழ்நிலை அது எப்படி இருந்தது என்பது முக்கியம் அல்ல. யோசுவா ஆராதிக்கக்கூடிய அந்த ஆண்டவர் தம்முடைய திரள் சேனையோடு இறங்கினபடினால் அங்க சொல்லப்படுகிறது, அவர்களுக்கு முன்பதாக அந்த எதிராளிகளை ஆண்டவர் கலங்க பண்ணினார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென். இந்த ஒரு யோசுவா செய்ய முடியாது. ஆனா யோசுவாவுக்குள்ள இருக்கிற அந்த உடன்படிக்கை, அந்த அபிஷேகம், ஆண்டவர் பண்ணின அந்த வார்த்தை, அந்த வாக்கு தத்தம் எதிராளியை கலங்கடிக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென். அங்க பராக்கிரமசாலிகள் அவசியம் இல்லைங்க, ஒரு யோசுவா கூட போதும். ஆனா அந்த யோசுவாக்குள்ள அந்த வெளிச்சம் இருக்கணும். சொல்லுங்க, என்ன இருக்கணுங்க? என்ன இருக்கணும்? அந்த வெளிச்சம் இருந்தா அவன் போய் யுத்த காலத்துல நின்னாலே நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் இறங்கி வந்துடுவார். அப்ப யோசுவா கலங்கடித்தான், யோசுவா அதை பண்ண இதை பண்ண, யோசுவா வந்து நிற்கும் பொழுது கர்த்தர் வந்து இறங்கி வந்து விடுகிறார். அதுதான் பிரதிஷ்டை, அதுதான் அர்ப்பணிப்பு, அதுதான் அபிஷேகம், அதுதான் அழைப்பு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நம்ம அழைப்பை பத்தியும் யோசிக்கிறது இல்லை, பிரதிஷ்டையை பத்தியும் கவலை இல்லை, அபிஷேகம்னா என்ன, இப்படி நம்ம இருக்கிறதுனால இன்னைக்கு எதிராளி உன்னை கலங்கடித்து கொண்டிருக்கிறான். ஒரு சின்ன தலைவலியை தாங்க முடியல, ஒரு சின்ன இருதய பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியல, அதுக்குள்ள பயம் வந்துருது, கல்ற தோட்டம் வரைக்கும் ஞாபகம் வந்துருது. அப்ப நல்லா புரியுங்க, யோசுவா அந்த பராக்கிரமசாலிகள் நிமித்தம் அவன் நிக்கலங்க. யோசுவாவுக்குள்ள ஒரு வெளிச்சம் இருக்கு, யோசுவாவுக்குள்ள ஒரு அழைப்பு இருக்கு, யோசுவாவுக்குள்ள ஒரு அபிஷேகம் இருக்கு. அந்த வெளிச்சம், அந்த அபிஷேகம் அவனை அரண்மனைக்கு கொண்டு போனாலும், அவனை ஆசரிப்பு கூடாரத்துக்கு கொண்டு போனாலும், அவன் அதிபதிகளை சந்தித்தாலும், அல்லது யுத்த களத்துல நின்றாலும் ஒரு காரியம் நடக்கும். யோசுவா நிக்கிற இடத்துல அவனுக்கு அஸ்திபாரமாய் ஆதாரமாய் கர்த்தரே இறங்கி வந்து யுத்தத்தை செய்கிறாரு. எலியாவின் தேவனே தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். அப்ப ஒன்பதாவது வசனத்துல மேல யோசுவா, கீழே அந்த முதல் வார்த்தை யோசுவா, அடுத்த வார்த்தை கர்த்தர். லேபிள் தான் நாம, உள்ள அவர் தான் வெளிச்சம், உள்ள அவரோட வார்த்தை, உள்ள அவரோட அபிஷேகம், உள்ள அந்த அனாயிண்டிங்.
அது இருந்துட்டா போதும். அங்க சொல்லப்படுகிறது, உன் எதிராளிகளை ஆண்டவர் கலங்க பண்ணுகிற தேவன். நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் சில பிரச்சனையை முடிப்பார். எப்படி? உன் எதிராளிகளை கர்த்தர் கலங்க பண்ண அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். நல்ல ரெண்டு கரங்களை தட்டி கலங்கின உள்ளமே, கலங்கின இருதயமே, இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ எதற்காக கலங்கினாயோ, எதற்காக ஜெபித்தாயோ, எதற்காக வேதனைப்பட்டாயோ, இன்னைக்கு பலிபீடத்திலிருந்து ஆண்டவருடைய வார்த்தை நேருக்கு நேராய், உன் இருதயத்துக்கு நேராய், உன்னுடைய காதுகளுக்கு நேராய், உன் வாழ்க்கைக்கு நேராய், அதிகாரியாய் இருக்கலாம், அதிபதிகளாய் இருக்கலாம், உறவினர்களாய் இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறாரு, யோசுவாவுக்குள்ள ஒரு வெளிச்சம் இருந்தது, யோசுவாவின் தேவன் ஒருவர் இருந்தாரு. அவர் இறங்கி வந்த பொழுது எத்தனை கூட்ட ராஜாக்களாய் இருந்தாலும் அவர்களை ஆண்டவர் கலங்க பண்ணினார். அல்லேலூயா. போன குரல் வந்துருச்சு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா, ஆமென். அப்ப இந்த பன்னெண்டாவது மாதம் பிரச்சனை முடியும். சொல்லுங்க பக்கத்துல, பன்னெண்டாவது மாதம், பன்னெண்டாவது மாதம். ஆமா, இல்லைன்னா பிரச்சனை பண்றவரை முடிச்சிருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்க வார்த்தை சொல்லப்படுகிறது, எதிராளிகளை சத்துருக்களை கர்த்தர் கலங்க பண்ணினார். அவர் மேல நிக்கலங்க ஆண்டவர், யோசுவாவுக்கு அஸ்திபாரமாய் நிற்கிறாரு. யோசுவா கூட இருக்கிறவன் கூட மறந்துடுவான், மறைந்துருவான், அல்லது பின்வாங்கி போயிடுவான். யோசுவா நிக்கிறானா, அவனை தாங்கி பிடிக்க அங்க கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா. அதனால அங்க என்ன நடக்குது? ஒரு கலக்கம். சொல்லுங்க, என்ன நடக்குதுங்க அங்க? கர்த்தரோ அவர்களை இஸ்ரவேலுக்கு முன்பாக என்ன பண்ணினார்? கையை அசைச்சு சொல்லுங்க, என்ன பண்றாரு? என்ன பண்றாரு? எதை எதை பார்த்து நீங்க பயப்படுறீங்களோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் கலங்க பண்ணுகிற தேவனாயிருக்கு. பதினோராம் வசனம் சீக்கிரம் வாசி.
அவர்கள் பெத்தொரோனிலிருந்து இறங்குகிற வழியிலே இஸ்ரவேலுக்கு முன்பாக ஓடி போகையில் அசக்கா மட்டும் ஓடுகிற அவர்கள் மேல் கர்த்தர் வானத்திலிருந்து பெரிய கற்களை விழப்பண்ணினார். அவர்கள் செத்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர் பட்டயத்தால் கொன்றவர்களை பார்க்கிலும் கல் மழையினால் செத்தவர்கள் அதிகமாய் இருந்தார்கள்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப கர்த்தர் கலங்க பண்ணுகிறார். என்னன்னா வானத்திலிருந்து கல்மழை. சொல்லுங்க, என்ன வந்துச்சுங்க? வானத்திலிருந்து என்ன வருது? மழை தான் வரும், அல்லது வந்து ஐஸ் கட்டி விழும். ஆனா இங்க சொல்லப்படுது கல் மழை. அப்ப மனுஷனுடைய கண்களுக்கு மனுஷனுடைய அறிவுக்கு எட்டாத விதத்துல அந்த வானத்துல கர்த்தர் கற்களையும் அடக்கி வச்சிருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். அங்க சொல்ல அவர்கள் மேல் கர்த்தர் வானத்திலிருந்து பெரிய கற்களை விழப்பண்ணினார், அவர்கள் செத்தார்கள். அல்லேலூயா. இப்ப நல்ல புரி, கர்த்தர் உனக்கு வெளிச்சமாய், கர்த்தர் உனக்கு ஆதாரமாய், கர்த்தர் உனக்கு நம்பிக்கையாய் நிற்பாரேயானால் சுப்ரீம் கோர்ட் செய்யாதது, அரசாங்கம் செய்யாதது, இராணுவம் செய்யாதது, பரலோக தேவன் ஒருவரே உனக்காக இறங்கி செ- என்ன செய்வார்? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இங்க சொல்லப்படுகிறது செத்தார்கள். சொல்லுங்க, என்னாச்சு? என்னாச்சு? அதுக்கு ஒரு கம்பேரிசன் போடுது. எப்படி அங்க சொல்லப்படுகிறது? இஸ்ரவேல் புத்திரர் பட்டயத்தால் கொன்றவர்களை பார்க்கிலும் கல்மழையினால் செத்தவங்க அதிகம். அதுதான் என் கர்த்தர் உனக்கு செய்யற அந்த நன்மை. நல்ல ரெண்டு கரங்கள். அல்லேலூயா. சரீரத்துல ஒரு பிரச்சனை, மருந்து மாத்திரை போய் செய்யாதத பரலோக தேவனுடைய அபிஷேகம், அவருடைய அனுக்கிரகம் இறங்கி. அந்த மருந்து மாத்திரை கூட காசு வேணுங்க. அந்த மருந்தை நீ கடையில கேட்கும் இல்லைன்றுவா, ஸ்டாக் இல்லை, அல்லது அது ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா. ஆனா உள்ள போய் அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணுமானா பெரிய கேள்விக்குறி. ஆனா பரலோகத்துல ஒரு மருந்து இருக்கு, அதை தரக்கூடிய ஒரு மருத்துவர் இருக்கிறார். அவர் இறங்கிட்டால் போதும், இலவசமாய் கர்த்தர் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அந்த சுகத்தை கொடுக்க, அந்த ஸ்டோனை வெளியில எடுக்க, அந்த சிறுநீரக பிரச்சனத்தை மாற்ற, அந்த மூளை பிரச்சனையை மாத்த கர்த்தருக்கு அது லேசான காரியம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். பன்னெண்டாவது வருஷம் சீக்கிரம் வாசிங்க.
கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிற அந்நாளிலே யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி, பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான்.
இப்ப பாருங்க, அந்த யோசுவாவுக்கு ஆண்டவர் ஒரு ஆதாரமா ஒரு வெளிச்சமா இருக்கிறதுனால இப்ப யோசுவாவுக்குள்ள அவரே இருக்கிறார். அவரோட வெளிச்சம் இருக்கு, அவரோட அபிஷேகம் இருக்கு, அந்த அனாயிண்டிங் இருக்கு. அப்ப அந்த அபிஷேகம், அந்த வெளிச்சம் என்ன செய்யுது? இந்த உலகத்திலே எது பெரிய வெளிச்சம்? எது பெரிய வெளிச்சம்? சூரிய வெளிச்சம். சொல்லுங்க, என்ன வெளிச்சம்? எது என்ன வெளிச்சம்? ஆனா அதை விட ஒரு பெரிய வெளிச்சம் யாருக்குள்ள இருக்கு? யோசுவாவுக்குள்ள. அந்த வெளிச்சம் இருந்ததுனால என்ன செய்யறது முடியல. எதிரா பெரிய வெளிச்சம் சூரியன், சந்திரன். அங்க வார்த்தை சொல்லப்படுகிறது, யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு மறைச்சு செய்யலைங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, எப்படி செய்யல? எப்படி செய்யல? காதும் காது வச்ச மாதிரி ரகசியமா ஓடி போறது, அதை பண்றது, இதை அதெல்லாம் இல்லை. ஒரு அலையிலேயே சொல்லுங்களேன். அலையிலே ஆண்டவர் கண்களுக்கு முன்னாடி செய்வார், உனக்காக செய்வார், உன் கூட இருக்கிறத கர்த்தர் காண்பிப்பார். அல்லேலூயா. அப்ப அங்க சொல்லப்படுகிறது, அந்த ஜனங்கள் கண்களுக்கு முன்பதாக சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள். சூரியனோட பேச முடியுமா? இன்னைக்கு நம்ம ஆட்கள் சூரியனை வணங்குறாங்க, பூஜைகள் செய்யறாங்க. சூரியனோட யாரும் என்ன பண்ணல, பேசல. ஆனா ஒருத்தர் பேசுறார். ஏன்னா அதை உண்டாக்கின ஓனவர் ஓனர் அந்த அதிபதி, அந்த தெய்வம் யோசுவாவுக்குள்ள இருக்கு.
அதனாலதான் யோசுவா பேசும் பொழுது சூரியன் கீழ்ப்படியுது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சூரியனை பார்த்து நாம் பேசலாம், சூரியன் கீழ்ப்படியுமா? சந்திரனை பார்த்து நான் பேசலாம், புலம்பலாம், அது எனக்கு கீழ்ப்படியுமா? ஆனா யோசுவா பேசும்போது சந்திரன் சூரியன் தரித்து நின்றது. அந்த மொழி, அந்த வார்த்தை, அந்த கட்டளை சூரியனுக்கு புரிஞ்சதுன்னா அந்த யோசுவாவுக்குள்ள ஒரு பெரிய வெளிச்சம், அந்த நித்திய வெளிச்சம். இது போல ஆயிரம் லட்ச சூரியன் எழும்பினாலும் அதை உண்டாக்கக்கூடிய, அதை ஆட்சி செய்யக்கூடிய, அதன் மேலே அதிகாரத்தை செலுத்தக்கூடிய ஒரு சர்வ வல்லமை உள்ள சாவாமை நிறைந்த ஏக சக்கராதிபதி அந்த தெய்வம் யோசுவாவுக்குள்ள நின்னதுனால ஒரு மண்ணா போற, ஒரு வயது வந்தா செத்து மண்ணுல போகக்கூடிய யோசுவா சூரியனையும் சந்திரனையும் பார்த்து சொல்றான், அந்த சூரியனும் சந்திரனும் அப்படியே தரித்து நின்றதுங்க. நல்ல ரெண்டு கரங்களை தட்டி, என் பிரச்சனை மாறுவது எம்மாத்திரம், என் சூழ்நிலை மாறுவது எம்மாத்திரம். ஆண்டவருக்கு அது லேசான காரியம். புறப்படும் போது ஆண்டோட வார்த்தையோட அந்த அபிஷேகத்தை அனாயிண்டிங்கோட போகும்போது அது எங்க கொண்டு போறதுனே தெரியல. அவன் யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே அந்த எதிராளிகளை ஆண்டவர் கதையை முடிச்சு விட்டார். அல்லேலூயா. இப்ப எதிராளிகளோடையும் பண்ண முடியல, என்னடா பண்றது, எதுதான் பெருசா இருக்கு? சூரியன் தான் பெருசா இருக்கு. மலை, மலையை விட சூரியன் பெருசு. பார்த்தா சூரியனை நில்லு. ஒரு அலையிலையா சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஆமா, எத்தனை பேர் அப்படி நிறுத்த போறீங்க? சூரியன் இல்லை, உங்க பிரச்சனைய, உங்க போராட்டத்தை. பாஸ்டர் சொல்லிட்டாரு, நாளையில இருந்து காலைல ஆறு மணிக்கு போய் சூரிய பகவானே நின்றது இல்லை. ஒரு அலையிலையா சொல்லுங்களேன். நீங்க அப்படியே ஒரு ரெண்டு நாள் நின்னீங்கன்னா மூணாவது நாள் ஆம்புலன்ஸ் வந்துடும், எங்க ஆளுக்கு ஏதோ ஆச்சு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி. அல்லேலூயா. அப்ப நீங்க சூரியனை நிறுத்த வேண்டாம், அந்த காலம் போச்சு, விட்டுருவோம். ஆனா நீ எதை நிறுத்தணும்? உன் பிரச்சனையை நிறுத்தணும், உன் போராட்டத்தை நிறுத்தணும், உன் கஷ்டத்தை நிறுத்தணும். அதை நிறுத்துங்க. ஒரு அலையிலையா சொல்லுங்களேன். அப்ப சொல்லப்படுகிறது, சூரியன் தரித்து நின்றது, சந்திரன் தரித்து நின்றது. அது பதினாலாவது வசனம் சீக்கிரம் வாசிங்க. பதினாலு.
இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல் கேட்ட அந்நாளை ஒத்த நாள் அதற்கு முன்னும் இல்லை, அதற்கு பின்னும் இல்லை.
ஆ
கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார்.
அப்ப பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு மனுஷனோட சொல்லு கேட்டு அதுக்கு முன்னாடி நடக்கல, அதுக்கு பின்னாடி நடக்கல. அங்க சொல்லப்படுகிறது, கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார். நல்ல ரெண்டு கரங்களை தட்டு. உதவி செய்தார், வெளிச்சமாய் இருந்தார். இன்னைக்கு ஆண்டவர் அதை செய்ய போகிறார் இந்த மாதத்துக்குள்ள. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, எப்ப? ஆமா, ஜன